வேணாமா? நீங்களே குடிக்கல வாத்தா போக மாட்டாங்க. குடிச்சியா இல்லையா? குடிக்கலையா? அவ்வளவுதானே. இது முதல்ல செய்ய முடியாது. கல்யாணம் அடிக்கிறோட டீ அடிக்கிறேன். ம், என்ன சொல்றேன்? ம், சரி, டீ அடிங்க. போன இடத்துல உள்ள கலர் தெரியாது, ரெக்கார்ட் ஆக்கிது. நீ பேசுறீங்களா வந்துட்டேன்? ஆ. ம் ம் உங்க அக்காவையா? ஆமா.
தண்ணி போடுங்கப்பா.
ம்,
கோவலியில போறியா? கையா நிற்காதீங்க.
அதுதானே
அதில் ஊற்றுங்க.
உண்மைதான். ம், அது அவனுக்கு தெரியும். ம், சரி. அங்கே இருக்க சுற்றி இருக்கிற பத்திரம் இல்ல பொண்ணு ஏற்கனவே இருக்க முடியும். ம், சுத்தி வந்துருச்சு.
அது வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. சும்மா எடுத்து, சும்மா எடுத்து எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. அது வேலை ஆள் ஒரு நீங்கள் கூட்டு போயிடுவாங்க.
அவன் மட்டும் கொடுத்து ஒரு புதுசாக ஆகிட்டாங்க. அவர் சரி வேணாம், அவன் தம்பி இருக்கான் பக்கத்துல, அவன் கெட்டு போயிருவான்.
தள்ளி விடுறியா?
ஆ?
போயிடுவேன்.
சரி சரி, நல்லா இருக்கும். தாய் அவன் இருக்க தாய் சும்மா தானே இருக்கான், அவன் வேற ஏத்துக்கலாம். எப்ப கல்யாணம் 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 முடிச்சதுக்கு அப்புறம் முன்னாடி கொடுக்கணும் கொடுப்பானே. ம்,
போடுங்க, அதில் ஒன்றும் வேலை
ரைட்டு. அவனுக்கு தெரிஞ்ச புத்தி. ஆ, விட்டுருங்க, வேணாம். ஏன் மட்டும் நல்ல நேரத்தில் அவனை ஏன் தூக்கிட்டு
வேலை போட்டு வாங்கயா.
அப்புறம் தாய் வாய்க்கல வேணே கடைசி வேணே பத்தி பொருள் எழுதுறாங்க.
அதை ஏன் போய் பார்க்க போடுங்க. அதில் என்ன போடுங்க?
அம்மால கிடையாது.
கோழி கொடுத்துருவா? கோழி கோழி கொடுத்துடலாமா?
எது கோடி கோடி
பிசினஸ் பிசினஸ் பண்ண முடியாது. அவளை பார்த்துட்டு பிசினஸ் பண்ண முடியாதாமா?
எடுத்துக்க.
அடிக்கிறாங்க, அடிக்கலையாமா? அடிக்கல, ஒரே அடிக்கல. அடிக்கல. சரிங்க, ரெண்டு 300.
வெட்டி உருவி விட்டுருவாங்க.
வேற யாரும் மேல ஊத மாட்டாங்க. ஒரு தம்பி ஊதுறாங்க, பெரிய விஷயம். சொல்லுங்கய்யா.
ஆயிரம் நேரம் உள்ளிட்டா வேணாம். அந்த புழுக்கை
ஏ, குடல்ல உள்ள புழுக்கை ஊதிய திட்டாப்லையா? கேள்வி மாட்டேன்.
ஊரே தின்னுட்டான்னு சொல்லுங்க.
ஊதிய திட்டா இருக்குதா? சரி, ஆமா,
சுத்தம் சுத்தம் வராது.
கிளீன் ஆயிரு.
ஆயிரம் நேரம் உள்ளிட்டா வேணாம்.
ம், குஞ்சாமணி ஒட்டி போடுங்க. குஞ்சாமணி சேர்த்தா திருப்பி யார் வேற யாரும் சேர்த்தா திருப்பி
போடுங்க.
காலையில நம்ம என்ன போறோம்? ஒரு வேலை இல்லை. என்ன பண்ண போறோமா? இருக்குமா என்ன?
ஐயா என்ன வயசு? ஐயா சொல்லுங்க. அலங்காநல்லூருக்கு பரமக்குடி திருவரங்கம் பக்கத்துல. அப்படியா? இங்க நேரம் இருக்கீங்களாங்க? பரவாயில்லையா? தெரியாதா? சரி
என்ன பண்ணணும் கடை அப்புறம் கடை இருக்காரு.
சொல்லுங்க.
சரி, பத்தப்படுது போட்டப்படுது. ஓகே, கை பிடிக்கிறது.
சரி சரி,
சார்ஜ் வச்சு அப்படி விட்டா நேரில் இந்த வேலை பண்ண.
பழனிட்ட கேட்க அப்படிதானே? மாமா சரியா வருவாங்க. பழனி தான். அந்த விஷயத்துக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
போடுங்க. இந்த கூட்டு.
அப்ப நீங்க ஃபோன் பண்ணி யாரே வானே வண்டி ஓட்டுறதில்ல ஓட்டுறதில்ல. அவர் எங்க ஏன் கேட்குறேன்? ஏன் குட்டி கறி வந்துருச்சு. சோறா வேற பாருங்க. ஏமா கத்திட்டு இருக்கேன். கறி வந்துருச்சு.
வெற்றி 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 வெற்றி.
இதுதான் சப்ப கறி ரெடி.